அவரை பொறுத்தவரையிலே சொல்ல வேண்டுமானால் ஒரு கொடை வள்ளல். பல பேருக்கு தெரியாது. விளம்பரம் இல்லாமல் வாரி கொடுக்கிற நண்பர் ஜெகத்ரட்சகன் அவர்கள். கோயிலா கொட்டி கொடுப்பார், கல்விக்கா அள்ளி கொடுப்பார், மருத்துவத்துக்கா கணக்கு பார்க்க மாட்டார். ஆக யாராய் இருந்தாலும் அவரிடத்திலே சென்று உதவி என்று கேட்டு இல்லை என்று அந்த வீட்டை விட்டு திரும்பியவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த ஆற்றல் தான், அந்த புண்ணியம்தான் அவரை பல ஆபத்திலிருந்து காப்பாற்றியிருக்கிறார். அவருடைய வளர்ச்சி கண்டு பொறுக்க முடியாதவர்கள் இந்த ஆட்சியிலே இன்கம் டாக்ஸை விட்டு புரட்டி பார்த்தார்கள், ஐடியை விட்டு தோண்டி பார்த்தார்கள், வழக்கு மேல் வழக்கு போட்டார்கள். இன்றைக்கும் சுமக்க முடியாத அளவுக்கு அவர் மீது தோள் மீது வழக்குகள் இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தனந்தோள் உண்டு, என் கட்சிக்காரன் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு தளபதி என்ற சட்டத்தை ஏற்றிருக்கிறவர். தளபதியினுடைய நம்பிக்கைக்கு மிக மாத்திரமானவர். துரோகங்கள் தலைவிரித்து ஆடிற்று. பல செய்திகள் அவையெல்லாம் நான் விவரிக்க வருவதில்லை. ஆனாலும் நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். இந்த ஐந்து தொகுதிகளில் வருகிற வாக்கை விட நூறு வாக்காவது காட்பாடிக்காரன் வாங்கினான் என்ற பெருமையை எனக்கு தருவார்கள் என்று நான் நம்பிக்கையோடு வைத்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் கடவுள் கலைஞர். நான் கேட்டதெல்லாம் கொடுத்தார், கேட்டதெல்லாம் கொடுத்தார். நேர்கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளாக காட்பாடியில் எந்த கிராமத்துக்கும் காவேரி தண்ணி இல்லை என்ற நிலை உருவாக்கி தர வேண்டும். நேரு இல்லாவிட்டால் காவேரி தண்ணி உன் தொகுதிக்கு வராமல் வேண்டும். அது எங்கிட்ட இல்லை. ஆகையினால் இந்த தொகுதியை பொறுத்தவரை யாரும் என்ன செய்ய முடியாது. யாரும் என்ன செய்தால் ஒரு எம்எல்ஏ கேட்க முடியாது. ஆனால் இன்னைக்கு எனக்கு சொன்ன மாதிரி சாவு வாழ்வு கூட போயிட்டு இருப்பேன். இப்ப எனக்கு பொறுப்பு அதிகம். கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை இருக்கிற ஆறுகள், குளங்கள், ஏரிகள், திட்டங்கள் எல்லாம் பார்க்கணும். எண்ணூறு இடத்துல உழப்பு ஏற்பட்டது. இப்ப தூத்துக்குடி திருநெல்வேலியில எண்ணூறு இடத்தில் அறுநூறு கோடி ரூபாயில ரிப்பேர் நடந்துகிட்டு இருக்கு. என்னால போக முடியல, ஒரு நாளைக்கு போயிட்டு வர போறேன் விட்டுட்டு. அதே மாதிரி இங்க செய்து இருக்கிறோம். இப்ப அந்த திட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட எனக்கு கேரளாவோடு பயிற்சி முல்லை பெரியாருக்கு, அதே மாதிரி எங்களுக்கு மேகதாதுக்கு மேகதாதுக்கு தேவகவுடான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நேற்று சொல்றார், உடாதீங்க மேகதாது. அவர் வயசு தொண்ணூத்தி ஒன்பது, அவர் விட்டுற போறார் உயிரை, பண்ண முடியாது. ஆகையால என்கிட்ட ரொம்ப மரியாதை சொல்றாரு, கை கொடுவார், துரையே வாட்டை தெரியும் அப்படின்னாரு. நீங்க எவ்வளவு தண்ணி ஒன்னா கொடுக்குறேன், மேகதாதை மட்டும் கட்டிக்கிறதுக்கு பர்மிட் கொடுன்னாரு. நான் தலைவர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணே பிரைம் மினிஸ்டர் இப்படி சொல்றாருன்னு. என்னையா ஐயோ என்ன சொல்ற தெரியுமா, உன் தலையை வெட்டிட்டு கிரீடம் வைக்கிறேன், உன் தலையை வெட்டிட்டு வந்தால் கிரீடம் வைக்கிறேன், நீ டேமை கட்டிட்டு வந்தால் கொடுக்குறாங்க, ஏன் இப்படி ஒத்துக்குவீங்க அப்படின்னு சொல்றாரு. அங்கெல்லாம் அந்த தலைவர், அப்பேற்பட்ட தலைவர் உருவாக்கிய இந்த வீட்டை கொண்டாடுறார்.